கனிமவள கொள்ளை நடந்த நிலங்கள் கருப்பு பட்டியலில் சேருங்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகளிடம் தடாகம் குழுவினர் வலியுறுத்தல். கோவை அருகே கனிம வளம் கொள்ளை நடந்த நிலங்களை வருவாய்த்துறையின் கருப்பு பட்டியலில் சேர்க்க வேண்டும் என சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகளிடம் தடாகம் பள்ளத்தாக்கு பாதுகாப்பு குழு வலியுறுத்தியுள்ளது. கோவையில் வன எல்லையில் உருக்கு கம்பி வேலி அமைப்பது தொடர்பான வழக்கில் வேலி அமைக்கும் இடங்களை சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சதீஷ்குமார், பரத சக்கரவர்த்தி ஆகியோர் ஆய்வு செய்தனர். அவர்களிடம் தடாகம் பள்ளத்தாக்கு பகுதியில் நடந்த கனிமவள கொள்ளை தொடர்பாக தடாகம் பள்ளத்தாக்கு பாதுகாப்பு குழுவினர் நேரில் விசாரித்தனர். அவர்கள் மனு அளித்ததில் தடாகம் பள்ளத்தாக்கு பகுதியில் சட்டவிரோத செங்கல் சூளைகளால் பல கோடி மதிப்பிலான கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டன. சென்னை உயர்நீதிமன்றத்தில் தலையிட்டால் இப்பகுதியில் சுற்றுச்சூழல் ஆரோக்கியம் குறிப்பிடத்தக்க மேம்பாட்டை கண்டுள்ளது. 2010 முதல் 21 வரை கோவை வனக்கோட்டத்தில் 140 யானை மனித முரண்பாடுகளால் உயிரிழந்துள்ளன. தடாகம் பள்ளத்தாக்கு பகுதியில் மட்டும் 53 உயிரிழப்புகள், 2019-20 மட்டும் 14 உயிரிழப்புகள். நீதிமன்ற உத்தரவு அமல்படுத்தப்பட்ட பிறகு கடந்த 4ஆம் தேதி வரை மூவர் மட்டுமே பலியாகியுள்ளனர். இந்த குழியில் விழுந்த யானைகள் இறக்கின்றன. தேசிய பசுமை தீர்ப்பாயத்தால் அமைக்கப்பட்ட கூட்டுக்குழு சட்டவிரோத கனிமவள கொள்ளையால் பாதிக்கப்பட்ட இடங்களை மதிப்பீடு செய்தது. இதில் அரசியல் அழுத்தங்களால் 241 செங்கல் சூளைகள் மதிப்பீடு செய்யப்படாமல் விடப்பட்டு 565 சூளைகள் மட்டுமே மதிப்பிடப்பட்டது. மேலும் இதனைத் தொடர்ந்து கோவை மாவட்ட இருளர் சமூக நலசங்க தலைவர் மல்லன் அளித்த மனுவில் ஆனைக்கட்டி பகுதியில் 1918 பிரிட்டிஷ் அரசு அவர்கள் குடும்பங்களுக்கு 5 முதல் 10 ஏக்கர் நிலங்களுக்கு இலவச பட்டா வழங்கியது. இந்த நிலங்களை பல்வேறு முறைகளில் ரிசார்ட்டுகளுக்காக கையகப்படுத்தி வருகிறார்கள். மேலும் புதிதாக ரெசார்ட் கட்டி வணிகம் செய்பவர்களுக்கு யானைகள் எளிதாக தென்படுகின்றன. அவற்றை விரட்ட முயற்சிக்கின்றன. அவை ஊருக்குள் புகுந்து விடுகின்றன. காலம் காலமாக அமைதியுடன் கடந்து சென்ற யானைகள் தற்பொழுது தாக்க துவங்கியுள்ளன. இரவு நேர நடமாட்டம் உள்ள அந்த விலங்குகள் ரெசார்ட்டுகளில் இருந்து வரும் கூச்சலும் ஒளி விளக்குகளும் கலங்கடிக்கின்றன. அதனால் யானை வழித்தடங்களில் உள்ள ரெசார்ட்களை உடனடியாக மூடி சீல் வைக்க வேண்டும் என்று அதில் கூறப்பட்டுள்ளது.